ஒரே வெட்டு தான், வேற எந்த காயமும் கிடையாது. ரத்தம் நிறைய போயிருக்கு, பலமான காயம். நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருடம் ஒரு நாள் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலம் காவல் நிலையத்திற்கு மதியம் ரெண்டு மணிக்கு ஒரு புகார் வருகிறது. இந்த புகார் என்னன்னா, சத்தியமங்கலம் காட்டுக்குள்ள ஆடு மேய்க்க போன ஒரு பெண்மணியும் அந்த பெண்மணியோடு சென்ற அந்த பெண்மணியின் அக்கா மகன் சிறுவனும் கழுத்துல வெட்டுப்பட்டு ரெண்டு பேரும் கொலை உண்டு கிடக்கிறார்கள் அப்படின்னு புகார். போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த காட்டுக்குள்ள சம்பவ இடத்துக்கு போறாங்க. போய் பார்த்தா ஒரு நாற்பது வயசு மதிக்கத்தக்க பெண்மணியும் ஒரு பதினாலு வயசு மதிக்கத்தக்க ஒரு பையனும் இறந்து கிடக்காங்க. ரெண்டு பேருக்கும் கழுத்துல ஒரே வெட்டு தான், வேற எந்த காயமும் கிடையாது. ரத்தம் நிறைய போயிருக்கு, பலமான காயம். அந்த காயத்தை நிச்சயம் மரம் வெட்டக்கூடிய கத்தி அல்லது கோடாரி தான் ஏற்படுத்தி இருக்கணும் அப்படின்னு அந்த காயத்தை பார்த்த உடனே நல்லா தெரியுது. அந்த ஏரியாவை சுத்தி போலீஸ் பார்க்குறாங்க, வேற எந்த தடயமும் கிடைக்கல. போலீஸ் போட்டோகிராஃபர் வராரு, போட்டோ எடுக்கிறாரு. அந்த இடத்துல தரையில பதிஞ்சிருந்த ரத்தம் கலந்த மண்ணு, ரத்தம் இல்லாத மண்ணெல்லாம் வழக்கு நிமித்தம் அதை மாதிரியா எடுத்துக்கிட்டாங்க. இறப்பின் சரியான காரணம் அறிய போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாச்சு. அந்த வழக்கில் இரவு போலீசார் வந்து இந்த காட்டுக்குள்ள விறகு வெட்ட போற பல ஒரு ஏழு எட்டு பேரை இரவு விசாரணைக்காக பிடிச்சிட்டு வராங்க. காலையில ஒரு எட்டு மணிக்கு சத்தியமங்கலத்துல பல இடங்கள்ல ஒரே போராட்டம், ரோடு மறியல் நடக்குது. போலீசாருக்கு இதை பத்தி எதுவும் தகவல் தெரியல, நடக்க போற மாதிரியோ எதுவும் தகவல் தெரியாது. அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. சத்தியமங்கலம் இன்ஸ்பெக்டர் அந்த போராட அந்த கூட்டத்துல போய் பார்க்கறாரு என்ன நடக்குதுன்னு. விடுதலை செய், விடுதலை செய், அப்பாவிகளை விடுதலை செய், கைது செய், கைது செய், உண்மையான குற்றவாளியை கைது செய்துன்னு உள்ள பிடிச்சு வச்சிருக்கிற அந்த கூலி தொழிலாளர்களுக்காக போராடுறாங்க. இன்ஸ்பெக்டர் அவங்ககிட்ட போய் பேசுறாரு, தான் விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறோம் சார். அதெல்லாம் வேணாம் சார், நீங்க பிடிச்சி வச்சிருக்க ஆள்லாம் அப்பாவிகள், அப்படின்னு ஒரு வனத்துறை அதிகாரி பேரை சொல்லி அவர் தான் சார் கொலையாளி, அவர் தான் சார் கொலை செஞ்சவர். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு ஒரு காயம் இருக்கு சார், அந்த காயமே கொலை செய்யும் போது வந்த காயம்தான் சார், அவரை போய் பிடிங்க சார் அப்படின்னு அவங்க கோஷமே மாறி போச்சு. கைது செய், கைது செய், வன அதிகாரியை கைது செய், மாற்றம் செய், மாற்றம் செய், சத்தியமங்கலம் இன்ஸ்பெக்டரை மாற்றம் செய் அப்படின்னு அவங்களுடைய போராட்ட குரல் மாறி போச்சு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கொஞ்சம் பெருசாகுது. உயர் அதிகாரிகள் என்ன பண்றாங்க, அந்த விசாரணை அதிகாரியை அந்த விசாரணையிலேருந்து மாற்றம் செஞ்சுட்டு பக்கத்து காவல் நிலையம் புளியம்பட்டி காவல் நிலைய இன்ஸ்பெக்டரை விசாரணைக்கு எடுத்துக்கிட்ட சொல்றாரு. அவர் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு இந்த போராட்டக்காரங்கள் தான் ஏதோ ஒரு வன அதிகாரியை பத்தி சொல்றாங்களே, அங்க அந்த சைடில் ஏதாவது தகவல் இருக்குமா அப்படின்னு இந்த வனத்துறை அதிகாரியை விசாரணைக்கு கூப்பிடுறாரு. மறுநாள் போராட்டம் டபுள் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பொதுமக்கள் போராட்டம், இன்னொரு பக்கம் வனத்துறை அதிகாரியை கூப்பிட்டதுனால அரசு ஊழியர்கள் தமிழகம் எங்கும் கண்டன குரல். அந்த அரசு ஊழியர் அமைப்பை சேர்ந்த தலைவர்கள் வந்து வனத்துறை மந்திரியை போய் பார்த்து போலீசார் தேவையில்லாம வனத்துறை மேல சந்தேகப்படுறாங்களை விசாரணைக்கு கூப்பிடுறாங்க, எங்களை குற்றவாளியா நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய புகார். போலீசாருக்கு ரெண்டு பக்கமும் இடி, திணறாங்க. மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு சத்தியமங்கலம் சப் இன்ஸ்பெக்டர் நடராஜன் தொடர்ந்து அந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து அவர் டியூட்டிலேயே இருந்ததுனால அந்த போராட்ட இடத்துல இருந்து ஒரு ஒரு மணி நேரம் அவர் அனுமதி வாங்கிட்டு ஸ்டேஷனுக்கு போறாரு. போய் முகமெல்லாம் கழுவிட்டு இந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு ஒரே ஒரு டீயை குடிச்சிட்டு பார்க்குறாரு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. அங்கே இந்த நைட்டு பிடிச்சிட்டு கொண்டு வந்து உட்கார வச்ச இந்த மரம் வெட்டுற தொழிலாளர்கள்லாம் அங்கே இருக்காங்க. சரி, இவங்களை விசாரிச்சு பார்ப்போமே அப்படின்னு அவராகவே ஒருத்த ஒருத்தராக விசாரிக்கிறாரு. மூணு பேரை விசாரிச்சு பார்த்தாரு. அந்த கொலைக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு தெரிஞ்சுது. நாலாவது ஆளை கூப்பிட்டு விசாரிக்கவும், ஐயா என்னை ஒன்றும் பண்ணிடுறாங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன், நான் தாயா அந்த ரெண்டு கொலையை பண்ணேன் அப்படின்னு சொல்றான். சப் இன்ஸ்பெக்டருக்கு ஆச்சரியம், அதிர்ச்சி. என்னையா சொல்ற நீ, ஊரே ரெண்டு பட்டு கிடக்குது, இவ்வளோ ரெண்டு நாள் கழிச்சு சொல்றியே அப்படின்னு சொல்ல கேட்கிறார். ஐயா என்னை யாருமே விசாரிக்கலையே, கேட்கலையே அப்படின்னு அவன் சொல்றான்.
அவனுக்கு உடனே ஒரு நல்ல டீ பிஸ்கட்லாம் வாங்கி கொடுக்குறாரு. அவன் ரொம்ப சோர்வாக இருந்தவன் கொஞ்சம் தெம்பாயிட்டு, இப்போ சொல்லுப்பா என்ன நடந்தது சொல்லு. ஐயா, நான் வந்து எனக்கு உறவுன்னு சொல்றதுக்கு யாருமே கிடையாது. நான் டெய்லி விறகு வெட்டி தான் என்னுடைய ஜீவனம். நான் விறகு வெட்ட போகிற நேரத்தில் இந்த இறந்து போன அம்மா ஆடு மேய்க்கிறதுக்காக இங்கே வரும். எங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை ஏற்பட்டு ரொம்ப பழக்கம் நெருக்கமாக ஆயிடுச்சு. நாங்கள் அப்பப்போ நெருங்கி பழகிடுவோம். சம்பவத்தை அன்னைக்கு அந்த அம்மா தன்னுடைய அக்கா பையன் ஸ்கூலில் படிக்கிறவனையே கூப்பிட்டு வந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் அந்த காசு கொடுத்து போய் கடலை மிட்டாய் வாங்கிட்டு வாடா கடையில் போய் அனுப்பினோம். அவன் எப்படியும் போயிட்டு வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அந்த அந்த இடைவெளியில் நாங்கள் ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கவே அவன் போன அஞ்சு நிமிஷத்தில் திரும்பி வந்துட்டான். எங்கள் ரெண்டு பேரையும் பார்த்த அவன், சித்தி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அப்படியே ஓடினான் சார். இவன் ஊருக்குள்ளே போய் எதையாவது சொல்லிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு டே டே நில்லுடா நில்லுடா நில்லுடான்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடினேன் சார். அவன் நிற்கவே இல்லை சார். என் கையில் இருந்த கோடாரியை தூக்கி வீசினேன் சார். அவன் கழுத்தில் பட்டு அப்படியே கீழே விழுந்தான் சார். பக்கத்தில் போய் பார்த்தா வெட்டு பலமாக இருந்ததுனால செத்து போயிட்டான்னு தெரிஞ்சது சார். எனக்கு பின்னாடி அந்த பொம்பளை சின்ன பையனை ஒன்றும் செஞ்சிடாத ஒன்றும் செஞ்சிடாதன்னு சொல்லிக்கிட்டே ஓடி அந்த பக்கத்தில் வந்து அவனை பார்த்த உடனே, நியாயமாக கொன்னுட்டேயா சின்ன பையனை அப்படின்னு அழ ஆரம்பிச்சிட்டா சார். எடா இவளும் நம்மளை கொலைக்காரி ஆக்கிட்டாளே அப்படின்னு எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் அவளையும் கழுத்தில் கோடாரி வச்சு வெட்டி கொலை பண்ணிட்டேன் சார். அப்புறம் அவளுடைய மூக்குத்தியை கழட்டிக்கிட்டு நேராக பண்ணாரி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற அந்த குளத்துல போய் அந்த கோடாரியை ரத்தத்தெல்லாம் கழுவிட்டு அங்கே ஒரு மர பொந்தில் அந்த கோடாரியும் அந்த மூக்குத்தியும் வச்சுட்டு ஊருக்கு வந்துட்டேன் சார். அதுக்கப்புறம் போலீஸுங்க பிடிச்சிட்டு வந்தது சார். இவன் சொல்கிறது உண்மையானா உண்மைதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அவனை அப்படியே மோட்டார் சைக்கிளை ஏற்றிக்கிட்டு அந்த மரத்துக்கு போகிறாரு. இந்த மரம் பொந்தில் போய் பார்த்தா கோடாரியும் மூக்குத்தியும் அங்கே இருக்குது. இந்த தகவலை இன்ஸ்பெக்டருக்கு சொல்ல, இன்ஸ்பெக்டர் உயர் அதிகாரிகளுக்கு சொல்ல, எல்லோரும் தங்களை ஆசுவாசப்படுத்தி கொண்டாங்க. பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்தது. இருந்தாலும் போராட்டக்காரர்கள் போலீஸ் சொன்னதை நம்பலை.
அதன் பின்பு அவன் வந்து அந்த குளத்துல அந்த கோடாரியை கழுவுறத அந்த குளக்கரையில் எப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு தொழுநோயாய் நோயாளி படுத்திருப்பார். அவர் இவன் கழுவுறத பார்த்ததா அவர் சொன்னதுக்கு அப்புறம்தான் பொதுமக்கள் நம்பிக்கை வந்து போராட்டம் முடிவுக்கு வந்து யார் கலைஞ்சி போனாங்க. இந்த வழக்கை பொறுத்த மட்டும் காவல்துறைக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இன்றைய சூழ்நிலையில் ஒரு கொலை நடந்துருச்சுன்னா கொலை செய்யப்பட்டவருடைய உறவினர்கள், கொலை செய்யப்பட்டவர் சார்ந்திருக்க இயக்கத்தை சேர்ந்தவர்கள், அவர் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், அவர் சார்ந்த மதத்தை சார்ந்தவர்கள் கொலையாளி குற்றவாளியை உடனே பிடிச்சாதான் நாங்கள் பாடியை எடுக்கிறதுக்கே அனுமதிப்போம், நீங்கள் குற்றவாளியை பிடிச்சாதான் நாங்கள் வந்து போ போஸ்ட்மார்ட்டம் பண்ண பாடியை வாங்குவோம் அப்படின்னு இன்னைக்கு போராட்டத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் அல்லது நடக்குது அப்படின்னா அந்த போராட்டத்தை எதிர்கொள்ளதுக்கு ஒரு பிரிவை நியமிச்சிடணும். அதே நேரத்தில் விசாரணையும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கணும். இந்த வழக்கை பொறுத்த மட்டும் குற்றவாளி காவல் நிலையத்தில் தான் இருக்கார். அவரை கொண்டு வந்து கூப்பிட்டு வந்தாங்களே சொல்லிய அவளை அவங்கள விசாரிக்கல. பிரச்சனை சத்தியமங்கலத்திலிருந்து தலைமைச் செயலகம் வரை முதல்வர் வரைக்கும் போயிடுச்சு. இந்த வழக்கில் ஏன் போராட்டக்காரர்கள் வனத்துறை அதிகாரி மேல குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா, அந்த சத்தியமங்கலம் காட்டுக்குள்ள காஞ்சி போன சுள்ளிகளை பிறக்கிறதுக்கு ஏழை எளிய மக்கள் போவாங்க. அவங்க வந்து வனத்துறைக்கு ஒரு தொகையை கட்டிட்டு, ஒரு சிறு தொகையை கட்டிட்டு ஒரு பாஸ் வாங்கிட்டு போவாங்க. இந்த சிறு தொகையை கூட கட்ட முடியாத ஏழை எளிய மக்களையும் இந்த ஆடு மாடு மேய்க்க போறவங்களையும் இந்த வனத்துறை அதிகாரி ரொம்ப கஷ்டப்படுத்துவார். அந்த கஷ்டத்தின் வெளிப்பாடு அந்த தொழிலாளர்களும் அவங்களுக்கு ஆதரவா பொதுமக்களும் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க. அவர் மேல கொலை குற்றம், இரட்டை கொலை குற்றத்தை சாத்திட்டாங்க. அது மட்டுமல்ல, வனத்துறையிலே அவருக்கு சில ஆகாதவர்களும் இந்த போராட்டத்தை தூண்டிவிட்டதாகவும் ஆதரவாக இருந்ததாகவும் ஒரு தகவல். எப்படியோ இந்த பிரச்சனைக்கு பிறகு அந்த வனத்துறை அதிகாரி தன்னுடைய போக்கையே மாற்றிக்கொண்டார், மாறிவிட்டார் என்று சொன்னார்கள். இந்த வழக்கில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அங்கே இருக்கவெல்லாம் போய் விசாரின்னு யாரும் சொல்லலை. தான் ஒரு அதிகாரி, தன்னுடைய காவல் நிலையம், காவல்துறைக்கு தேவையில்லாமல் பிரச்சனை வந்துடுச்சு அப்படிங்கிற எண்ணத்தில் அங்கே இருந்தவங்களை அவராகவே கொடுக்கப்பட்ட அந்த ஒரு மணி நேர இடைவேளையில் அதை பயன்படுத்தி விசாரிக்க ஆரம்பித்து இந்த இரட்டை கொலை வழக்குக்கும் இந்த மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார் அவர். அவர் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் வேறொரு காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது இரவில் ஒரு வீட்டுக்குள்ளே கொள்ளைக்காரன் புகுந்து விட்டான்னு தகவல் தெரிஞ்சு போகிறாரு. அவனை அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது கொள்ளைக்காரன் வச்சிருந்த ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியால் சுட்டதில் அவர் வயிற்றுல ஏகே ஃபார்ட்டி செவன் குண்டு பாய்ந்து ஓராண்டுகள் படுக்கையில், மரண படுக்கையில் இருந்து அவர் மீண்டும் நல்ல ஆரோக்கியமாகி பல பதவி உயர்வுகளை பெற்று ஓய்வு பெற்றார். ஆகவே அந்த சப் இன்ஸ்பெக்டர் நடராஜனை நீங்கள் மனதார பாராட்டுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். பாராட்ட வேண்டும். இது போன்ற சுவையான, விறுவிறுப்பான, அதிரடியான, அதிர்ச்சி நிறைந்த, ஆச்சரியம் கலந்த உண்மையான புலன் விசாரணை நிகழ்வுகளை நீங்கள் கேட்க வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் என்னுடைய யூடியூப் சேனல் singampatti madasamy டிபிஎஸ்ஐ தொடர்பு கொள்ளுங்கள், தொடருங்கள். உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.